தன்னை நானே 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 நன்னை நானே நானே நன்னை நானா நன்னே நானா.
ஆந்தைய தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானா தன்னே நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா.
உன்னை தாரி தன் சுப்பிரமணியம் வேளா வாசன் போகும் மீது ஐயா முருகையா.
என்றும் பார்த்ததில்லை எங்கும் ஜெகஜோதி. அந்த பங்கால் பெரிய நாயி அம்மனை போல் எங்கும் தானே எங்கும் தானே. அங்கையா ஓங்கி வளர்ந்த ஒரு அம்போ.
அங்கே கண்ணமாறு இங்கே வந்துதானே இந்த பாம்பான பத்தினிய வராளிங்க ஐயா முருகையா.
அதிசயத்தை கண்டு இங்கே ஆதிசீவன் என்பதற்கு தமிழ் அந்த அழகில் சிறந்த அந்த முருக எங்க அனைவருக்கும் புத்தி தந்த வேல அவனை கல்யாணம் செய்வதற்கு என்ன குறையுங்கள் இல்லையே.
சாமி அங்கே பண்புடனே நாங்க வந்து பக்குவமா சொல்ல வந்தோம் ஐயா.
மூலம்மா அதை சுத்தி வந்து குளிக்க நீரெடுத்த சுகம் இதருவ ஐயன் முருகையா. ஐயா ஐந்தாமணி வாசல் கடந்து அந்த ஆறுமுக கந்தனையை காண அவகாவாரிகள் சுத்தி காணடையா போவோம் அடிப்பாரே வள்ளியே.
இடம் சென்றால் ஐயோ என்னை கொன்றிடுவாள் மாயவா அருமை வைத்துண என்னை மனம் மாறுவே நீ கூட வந்தால் நலம் என்று தோணுது. அந்த கொள்ளாரோ கோளாரே துன்பம் மலை கேளுமே கேளுமே.
தைய தகதிகதோம் தகதிகதோம் தாதா தைய தைய தோம் தை.
தைய
ஐ ஐ
நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நன்னே நானே நானே நன்னா நானே நன்னே
கண்ணே மேனாசை கொண்டு, கண்ணே மேனாசை கொண்டு, என்னன் காணகோமாயிலே கட்டி முத்தம் தாரே பெண்ணே. வாடி வாடி வள்ளி பெண்ணே, கண்ணே வந்த கோடி கொண்டு பூங்கிளியே வள்ளி மானே. ஆசை கொண்டல்லவோ, ஆசை கொண்டல்லவோ, ஊரை மறந்ததடி சுத்தாதியே வள்ளி மானே.
நானே நன்னே நானே
நன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னே நானே நன்னா நானே நானே நன்னா தானே நன்னே நானே நன்னா.
நானே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
தைய தகதிதோ தகதியதோ தாதா தைய தையத்தோ தை.
தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
ஆந்தையா கல்யாணம் செய்திடம்மா இந்த கந்தரையே இந்த வேளையில்.
ஆந்தையா தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
ஆந்தையா கழுகு மலை தன்னில் வாழும் அந்த கந்தசாமி வேலனம்மா.
ஆந்தையா தன்னே நன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா.
ஆந்தையா கந்த
பாட்டு மரம் செய்து கொண்டார்.
ஆந்தையா பாடிலே மலை மூழ்கும் அந்த பழனி மலை வேலனம்மா.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னா தன்னை நானே நானே நன்னா.
பழனி மலை வேலையே நீ பார்த்து செய்து கொள்வாய்.
ஆந்தையா உச்சி கூடுமை காரா என்னை உருட்டி மலையாதரா.
அப்படி ஆகாது மாமுனியே கொஞ்சம் அபூர்வ எட்டி நில்லு.
ஆந்தையா
ஏழுமேல் ஒரு கோணமே ஐயோ ஏந்திரையா நான் கூறந்தே. ஆந்தைய மல்லிகை பூ போட்டுமே உனக்கு கண்டாயே நீராடியே.
உனக்கு செந்தமிழில்
ஹரிகரம் நீதானே இத
ஆந்தையார் ஆறுகரத்தினாலுமே இந்த மாதுகாலம்
இவரு மங்கை வள்ளிக்கு மொழி ஆசிரியர். எல்லாருமே கைதட்டலாம். இதுக்கு பின்ன ஒரு முக்கியமான இவர். கிட்டத்தட்ட நூத்தி முப்பது அரங்கேற்றம் மிக பிரமாண்டமான முறையில் நூத்தி முப்பது அரங்கேற்றம் மங்கை வள்ளி கும்மியில மிக பிரமாண்டமான முறையில வெள்ளநத்த சந்திரபாபு சந்திரனை முடிச்சிருக்கிறாரு. அவருடைய துணை ஆசிரியர் சம்பத்குமார் ரெண்டு பேரும் சேர்ந்து முதல் முதல் நாற்பத்தி அஞ்சாவது அரங்கேற்றம் எங்க பெருந்துறை நடத்தினாங்க. முதல் முதல்ல நாற்பத்தி அஞ்சாவது அரங்கேற்றம் உலக சாதனை உலக முதல் முதல் உலக சாதனை பண்றது நம்ம சண்முக சுந்தரம் இணையாசிரியர் சம்பத்குமார் ரெண்டு பேர் தான் முதல் முதல் உலக சாதனை ஆயிரத்தி இருநூறு பேர் வச்சு பெருந்துறை நாற்பத்தி அஞ்சாவது அரங்கேற்றம் மிக சிறப்பான முறையில் பண்ணாங்க. அந்த அரங்கேற்றத்துக்கு முதல் முதல் என்னை கூப்பிட்டு ஒரு சிறப்பு நம்மளுக்கு நல்லா செஞ்சாரு. அருமையான ஆசிரியர். ரெண்டு பேருமே இணை ஆசிரியர் துணை ஆசிரியர் ரெண்டு பேரும் நல்ல ஆசிரியர். இது வரைக்கும் நானும் கலாவும் எப்படி போயிட்டு இருக்கிறோமோ அதே மாதிரி இது வரைக்கும் எந்த ஒரு பிசறிவோடு இல்லாமல் கிட்டத்தட்ட நூத்தி முப்பது அரங்கேற்றம் கண்டிப்பா எல்லாருமே கை தட்டலாம். நூத்தி முப்பது அரங்கேற்றம் சின்ன வேலைக்கு இல்லை. இன்னைக்கு சாயந்தரம் தான் வச்சிருக்கிறீங்க, நம்ம பதினோரு மணிக்கு வச்சிருக்கிற ஏதோ ஒரு அரை மணி நேரமா வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். கண்டிப்பா வரம்னாரு. அதே மாதிரி கண்டிப்பா வந்துட்டாரு. அவருக்கு நம்ம அண்ணமார் கோயில் சின்ன பெரிய தங்காத்தோடைய இருந்தால இன்னைக்கு நோம்பிக்கு அவர் வந்திருக்கிறது ஒரு சிறப்பான நிகழ்ச்சி. எல்லாரும் நம்ம சண்முக சுந்தரத்துக்கு நம்மளுடைய கலைவள்ளி கும்மி ஸ்ரீ வள்ளிமுருகன் கும்மியாட்ட குழுவினுடைய சார்பாக ரெண்டு வாத்தியார்களுக்குமே நம்ம கலைவள்ளி கும்மியுடைய வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அவருக்கு நமது ஆசிரியை கலாமணி அவர்கள் அண்ணன் சண்முக சுந்தரத்துக்கு கொண்டாடும் போது சிறப்பு செய்வார்.
இன்னைக்கு
ஆசிரியர் சண்முக மங்கைவள்ளி சண்முக சுந்தரம் அவர்களுக்கு நமது ஆசிரியர் சம்பத்குமார் அவர்களுக்கு ஆசா நஞ்சுக்குட்டி அவர்கள் இணையாசிரியர் சம்பத்குமாருக்கு கொண்டாடை போது சிறப்பு செய்கிறார். நன்றி, வணக்கம்.
நம்மளுடைய வள்ளி முருகன் கும்மி, சிங்கை வள்ளி கும்மி, இதையெல்லாம் துவங்கி வச்சவர் இவர்தான். ஏன்னா விதை போட்டது ஒண்ணு. அதாவது முருகப்பெருமான் வந்து சூரனை சங்காரம் பண்ணும் பொழுது முருகப்பெருமான் வீரவாகு தேவரை தூது அனுப்புறார். தூது அனுப்பும் பொழுது அங்கே வீரவாகு தேவரை தூது போகும் போது சூர சங்காரம் கேட்டெல்லாம் பல்முளைக்கா பாலகனா வந்து அரசன் விதை போல இருக்கக்கூடிய பாலகனா என்னை அழுக்கி போறது அப்படின்னு கேட்கும் பொழுது, நீ ஆழ விதைன்னு நினைக்காதே, ஆழ விருட்சம் அப்படிங்கிறது வந்து உனக்கு தெரியாது. அது போல ஒவ்வொரு பக்கம் வந்து விதை போட்டு அந்த விதையை பயிராக்கி பயிரை அறுவடை செய்து கொண்டு வரும் பொழுது அனைவருமே கொஞ்சம் மறந்து விடுகிறார்கள். ஆனா நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று அப்படின்னு வள்ளுவர் சொல்லிட்டார். அதுபோல சிறப்பான இந்த நிகழ்வினை நடந்து கொண்டிருக்கக்கூடிய நம்மளுடைய அண்ணன் அவர்களுக்கு நம்மளுடைய தலைவர் நஞ்சுக்குட்டி அவர்கள் ஒரு பரிசளிப்பு கொடுக்கிறார்கள். நம்மளுடைய ஆசான் இவர் துணை ஆசிரியர், எங்க போனாலும் ஆட்டம் சொல்லி கொடுக்கிறது இவர்தான். எனக்கு கொஞ்சம் ஜோரா கைதட்டுங்கள. அவரு பாவம் எத்தனை நாள் கத்திட்டு இருக்கிறார், பாஞ்சு நாள் கத்திட்டு இருக்கிறாரு, அதுக்கெல்லாம் கொஞ்சம் கைதட்ட.
அணிவித்து கௌரவப்படுத்துவார். அணிவித்து கௌரவப்படுத்துவார். கொங்கு மண்டலத்திலேயே
நஞ்சுக்குட்டி அண்ணன் அதுக்கப்புறம் வந்து பெரியசாமி ஐயா வந்தாங்க. அதனால வந்து முதல் குரு எனக்கு நஞ்சுக்குட்டி அண்ணன். பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு ஏழு ஆண்டு காலம் நான் வந்து ஒயிலாட்டத்துல இருந்தேன். அதுக்கப்புறம் தான் கும்மியாட்டத்துக்கு வந்தேன். கும்மியாட்டத்துக்கு வந்ததுல இருந்து தான் இப்ப நம்ம கும்மியாட்ட கலைக்கு ஆசிரியராக முதல் காரணம் வந்து நான் நஞ்சுக்குட்டி பெருமையோடு சொல்லிக்கிறேன்.
ஏழு கும்மியாட்ட
இந்த அண்ணன்மார் கோவில் பொங்கல் விழாவை முன்னிட்டு இங்கே சிறப்பான முறையில் இந்த வள்ளிகும்மியினை ஏற்பாடு செய்த இந்த வள்ளிகும்மியினுடைய மூத்த ஆசிரியர், எங்களுக்கெல்லாம் ஆசிரியராக வழிகாட்டியாக இருந்து வழிநடத்தி கொண்டிருக்க பெரியசாமி ஐயா மற்றும் அவர்களோடு இணைந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற அத்துணை பேருக்கும் எங்களது மங்கை வள்ளிகும்மியின் சார்பாகவும் ஆசிரியர் குழுவின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அவர்கள் பொன்னாடை ஊத்தி மகிழ்விப்பார்.
சம்பத்குமார் அவர்களுக்கு அம்மன் கலைக்குழுடைய பாடகர் நாராயணசாமி அவர்கள் சிறப்பு செய்கிறார். யூடியூப்காரர்
அவர்கள் நாங்கள் எங்கே சென்றாலும் அங்கே வந்து சில கருத்துக்கள் எல்லாம் எடுத்து உரைத்து ஏதோ இந்த ஆடுபவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் நீர் அருந்துவதற்கு டைம் கொடுக்கும் பொழுது இவர் அருமையாக பேசி உற்சாகப்படுத்துவார். அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போத்தி மகிழ வைக்கப்படுகிறார்.
கிட்டத்தட்ட ஒரு நூறு நூத்தி ஐம்பது கலை நிகழ்ச்சிக்கு அம்மன் கலைக்குழு என்னை அழைத்து சென்ற காரணத்தினால் இன்னைக்கு மிகப்பெரிய அத்தனை கலைக்குழுவை அழைத்து மற்ற கும்பாபிஷேகம் மற்ற கலை நிகழ்ச்சிகள் அனைத்துக்கும் சென்று பேசக்கூடிய அளவுக்கு என்னை ஒரு பேச்சாளர்களை உருவாக்குனது நமது அம்மன் கலைக்குழு. அதே மாதிரி பெரியசாமி அண்ணன், கலாமணி அக்கா, அத்தனை கலைஞர்களும் அழைத்து இந்த நிகழ்ச்சி நடத்தும் பொழுது கலை கலாச்சாரம் பண்பாடுகளை பற்றி பேசுவதற்காக அழைத்து பெருமைப்படுத்தியிருக்கின்றார்கள். அதே போல இந்த விழா சிறப்பாக நடைபெறுவதற்கு பக்த பெருமக்களும் ரசிகர் பெருமக்களும் சிறப்பான முறையில் வருகிருந்து நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருப்பதற்கு அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைத்து
அம்மன் ஒயிலாட்ட கலை நிகழ்ச்சி முடிந்ததும் அருமையான ஒரு விளையாட்டை பாரம்பரியமான இந்த கலை நிகழ்ச்சிகள் மீண்டும் மீண்டும் தொடர வேண்டும் என்று நடத்தி கொடுத்த பொன்னர் சங்கரத குலதெய்வம் கீழே உட்காந்து கேட்டே இருந்தேன், அவர் என்ன பேசுறாரு என்ன பேசுறாருன்னு பண்ண. அண்ணா வாங்க, உங்களுக்கு ஒரு பொன்னாடை போத்தி நம்மளுடைய நஞ்சுக்குடி தலைவர் அவர்கள் மகிழ்விப்பார் சின்னசாமி அவர்களுக்கு.
தத்திரந்தையே தரந்தையே தாந்தைய பட்டிகளா அம்மா பறவைகளா பறவைகளா பரந்திடமா வந்து இறங்கிடமா
ஆந்தையார்.
திறந்தை
வயலுக்குள்ள நெற்பொருக்கு ரெண்டு தாராக்களா.
நானே
அப்படி சொல்ல போகவில்லை வயலுக்குள்ள நெற்பொருக்கு ரெண்டு தாராக்களா.
நானே. நானே.
அப்படி சொல்ல போகவில்லை
நானே.
அப்படி சொல்ல அவர்கள் செய்து அவர்கள் செய்து பெண்களத்தால் அங்கே கொண்டு சின்ன சின்ன மாறல் போரிக்கு போரிக்கு சிங்காரமாயங்கே கவுன்கள் செய்து அப்படி சொல். ஒரு நாள் உங்களை நான் மறவேன். அம்மா சொல்ல, அப்படி சொல்ல. ஆந்தையர் பாட வச்சோலையால் எங்கூருவே எங்கூருவே பல நாள் உங்களை நான் மறவேன். அம்மா சொல்ல, அடடட. ஆந்தையர் தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா. தினம் தன்னானே தினம் தானே நானே நானே நன்னா நானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
தேசம் புகழும் அரசு செய்து வள திங்களொளி வளர் நம்பி மன்னா திங்கள் அலங்காரமாகவே எந்தனை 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 ராஜா மன்னா.
தன்னே நானே தன்னானே தினம் தானே நானே நானே நன்னா நானே தன்னே நானே தன்னானே தினம் தானே நானே நானே நன்னா நானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா
அப்படி அப்படி அப்படி
நானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
சப்பர கவடி மீது வைத்து சாமி பழனிக்கு போகையிலே அப்பன் திருப்பதி அம்மைகளுக்கு நெஞ்ச பரமருகிறது பாருங்கம்மா.
தன்னே தினம் தன்னானே தினம் தானே நானே நானே நன்னா நானே நானே நன்னானே தினம் தானே
அப்படி வரத பாருங்கம்மா.
தன்னே தினம் தன்னானே தினம் தானே நானே நானே நன்னா நானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
அப்படி குதிரை வரத பாருங்கம்மா, அது குதிச்சு வரத பாருங்கம்மா, குதிரை மேல நம்ம நம்ம அமர்ந்து வரத பாருங்கம்மா, இங்க வரத பாருங்கம்மா, அது சீறி வரத பாருங்கம்மா, அது மேலே மலையவன் அமர்ந்து வரத பாருங்கம்மா. அப்படி பரமர் பொய்யானால் பெடுதரசனும் அந்த பெண்ணை அரியறிகளங்க செட்டுதானே அவள் பணியது பெண்குழந்தை. அப்படி அப்படி. தந்தை.